அம்மா மினி கிளினிக், மருந்து வாங்கணும்னா அம்மா மருந்தகம், வீடு கட்டணும்னா அம்மா சிமெண்ட், அம்மா பெட்டகம். ஒரு குழந்தை பிறந்த உடனே தாய்மாமன் வீட்டு சீர் வருகிறதோ இல்லையோ, முதல் பரிசாக அம்மா பெட்டகம் அந்த குழந்தைக்கு. இப்ப என் உதயமுத்திரை என் பேரனுக்கு அம்மா பெட்டகமே கிடைக்கல. இங்க இருக்கிற குழந்தைங்க மொட்டை போட்டிருக்காங்க, எல்லாம் இருக்கிறாங்க கோயில்ல. எத்தனை கோயில்ல போய் மொட்டை போட்டாலும் பெட்டகம் நமக்கு கிடைக்காது. எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால்தான் நமக்கு கிடைக்கும். அதே போல திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம். அதே போல வயதானவர்கள் கஷ்டப்படுறாங்க, உடனே கறவை மாடு ஆடு ஒரு நாலு ஆட்டுக்குட்டியை கையில பிடிச்சு கொடுத்தா அந்த அக்கா பாட்டுல வளர்த்து ஆளாக்கி குட்டி பெருகிட்டே போகும்போது பெட்டி நிறைய பணம் வந்துகிட்டே இருக்கும். இந்த பாருங்க, சாமி கூட உத்தரவு தருது. இப்போ ஒரு கல்யாணம் நடத்துறோம்னா நாலு குட்டி வித்தோம்னா அது நாற்பது குட்டியா வந்தா அந்த பணத்தை எடுத்து வித்து கல்யாணம் பண்ணிடும். அந்த அனுபவம் சரஸ்வதி அக்காக்கு இருக்கு மைட்டான்பட்டி. எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, கருவறை முதல் கல்லறை வரை திட்டங்களை கொடுத்தது அம்மா அரசு, எடப்பாடியார் அரசு. கருவறை முதல் கல்லறை வரை திட்டங்களை எடுப்பது இந்த திமுக ஸ்டாலின் அரசு என்பது. மடிக்கணினி திட்டம், கல்வி அறிவு. நீங்க இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டா போதும். பெத்த பிள்ளைங்க இப்ப தாய் வீட்டுக்கு சீராட்டி பாராட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறீங்கன்னா பதினான்கு வகையான கல்வி உபகரணங்கள் நமக்கே தெரியாது, ஏதாவது ஒண்ணு விட்டு போயிடும். ஆனால் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் பதினான்கு வகையான கல்வி உபகரணங்கள். இப்ப அது என்ன ஆச்சுன்னே தெரியல. இன்னைக்கு கூட காலையில ஒரு வாத்தியார் நல்ல தீர்த்தம் போட்டுட்டு திருச்சியில மணப்போரையில வந்து ஸ்கூல்ல படுத்து கிடக்காரு. ஏன்னா அந்த லட்சணத்துல இருக்கு இந்த அரசு. இதையெல்லாம் இந்த உலகத்திற்கு தோலிருத்து காட்டுவதற்காகத்தான் நேற்றைய தினம் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே நம்முடைய முருகனின் அவதாரமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற அந்த எழுச்சி பயணம் புரட்சி பயணமாக இன்றைக்கு வெற்றிகரமான வெற்றி வாகை சூடுகிற பயணமாக அமைந்திருக்கிறது. உங்க எல்லாரும் சார்பாகவும் நான் அங்க போயிருந்தேன் நேற்று. அவரெல்லாம் சொல்லிட்டு நான் போய் அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு போய் மருதமலை முருகன் அந்த மருதாச்சல மூர்த்தி அவருடைய திருவுருவ சிலையை கொடுத்த உடனே அவர் சொன்னாரு, தம்பி என்னப்பா மருதாச்சல மூர்த்தியே நீங்க கொண்டு வந்துட்ட அப்படின்னா. அண்ணே நான் கொண்டு வந்தது இனி உங்க கூடயே இந்த முருகன் வருவாரு, வெற்றி வாகை சூடுவார். அறுபடை வீடுகளிலே குடிகொண்டிருக்கிற முருகன், ஏழாவது படை வீடு மருதமலையிலே குடிகொண்டிருக்கின்ற முருகனுடைய அருளாசியோடு இந்த எழுச்சி பயணத்தை நேத்தெல்லாம் பார்த்தா திரும்புற திசையெல்லாம் எள்ளு போட்டா எடுக்க முடியாது, கொள்ளு போட்டாலும் எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம். மக்கள் வெள்ளமென வந்திருக்கிறான். எங்கெல்லாம் வண்டி போகவே முடியல, கிராஸ் பண்ணி அந்த வண்டி அந்த பஸ்ஸை கொண்டு வந்து நிறுத்த முடியல. நாலு மணிக்கு பிளான் பண்ணோம், கிட்டத்தட்ட அஞ்சரைக்கு தான் வர முடிஞ்சது. எட்டு மணிக்கு முடிக்க வேண்டிய அந்த பயணம் பதினொன்றரை மணி ஆகி நான் இரவு மூன்றரை மணிக்கு தான் வந்தேன். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த அரசின் மீது மக்கள் கடுமையான கோபத்தில் இருப்பது ஒரு புறம், மீண்டும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் எப்போது முதலமைச்சராக வருவார் என்று இந்த மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறது தான் அந்த கோவையிலே. மேட்டுப்பாளையம் தொகுதி, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம், இந்த ரெண்டு தொகுதி நான் பார்த்துட்டு வந்தேன். இன்னைக்கு கோவை வடக்கு தெற்கு. இந்த மேட்டுப்பாளையத்தையும் கவுண்டம்பாளையத்தையும் நான் பார்த்ததுனால சொல்றேன், ஸ்டாலின் அல்ல, ஸ்டாலின் அப்பா கருணாநிதி அல்ல, ஸ்டாலின் தாத்தா முத்துவேலர் அல்ல, யார் நின்றாலும் வெற்றி பெற முடியாது. அங்கே இரட்டை இலைதான் மலரும் என்கிற அடிப்படையிலே அங்கே மக்கள் வெள்ளமென திரண்டு, சின்ன பிள்ளை, ஒரு பெத்த தாய் எப்படி தன் பிள்ளையை சீராட்டி பாராட்டி வரவேற்பாரோ, ஒரு உடன் பிறந்த சகோதரன் எப்படி வரவேற்பாரோ, ஒரு மாமன் மச்சனன் எப்படி வரவேற்பாரோ, ஒரு ரத்த உறவு எப்படி தன் ரத்த உறவை அழைக்குமோ வரவேற்குமோ, அந்த வரவேற்பு தான் அங்கே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணம். ஒரு ரத்த உறவோடு. ஏன் தெரியுமா? இந்த ரத்த கரை படிந்த ஸ்டாலின் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதுவதற்காக இதோ புறப்பட்டு விட்டார் சிங்கமென புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. அதே மாதிரிதான் இந்த திருமங்கலம் தொகுதி, சோழவந்தான் தொகுதி, நம்முடைய உசிலம்பட்டி தொகுதி, இங்க இருக்கிற பத்து தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்முடைய லட்சியம். இரட்டை இலை வெல்ல வேண்டும் என்பது நமது லட்சியம். ஆனால் இருநூறு தொகுதி வெல்வது நிச்சயம் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த எழுச்சி பயணம் லட்சிய பயணமாக, புரட்சி பயணமாக வெற்றி வாகை சூடுகிறது. ஆகவே இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்திலே தான் இந்த அரசு இருக்கிறது. ஸ்டாலினுக்கு நடுக்கம் வந்துருச்சு. நேற்று கூட்டத்தை பார்த்து உடனே அதிகாரி எல்லாம் கூப்பிடுறாரு. All secretaries, principal secretaries, headed by the chief secretary, please come to my chamber. உடனே சர்க்குலர் கொடுக்குறோம். உடனே எல்லாரும் வாங்க, பிரின்சிபல் செக்ரட்டரி வாங்க, எல்லாரும் வாங்க. அவங்க அசந்து, என்னடா திடீர்னு முதலமைச்சர் திடீர்னு கூப்பிடுறாங்க.
ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ், நாலரை மணி நேரம் அவங்கள உட்கார வச்சு, ஐயா சாமி எல்லா திட்டங்களையும் கொடுத்தீங்களா கொடுக்கலையா, போச்சா போலையா, என்னப்பா எடப்பாடி பழனிசாமி நாலரை வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி செய்தாரு, குடிமராமத்து திட்டம், மடிக்கணினி திட்டம், அங்கே சொல்றாங்க, அங்க மக்கள் வெள்ளமென வர்றாங்க. நானும் உங்கள் தொகுதியில ஸ்டாலின் சொல்லி பார்த்தேன், உங்கள் தொகுதியில கருணாநிதினு சொல்லி பார்த்தேன், உங்கள் தொகுதியில முத்துவேலன் சொல்லி பார்த்தேன், உங்கள் தொகுதியில உதயநிதினு சொல்லி பார்த்தேன், ஒருத்தருமே வரலையப்பா. நானா செட்டப் பண்ணி தான் போக வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு காலையில புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடைபயணம் போனாங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்க நெல்லிக்காய் விற்கிறவரு, அங்க சோளக்கருது விற்கிறவரு அவர் நின்று பேசி ஒரு பத்து நெல்லிக்காய் கொடுப்பாரு. யாரு? நான்கரை ஆண்டு காலம் இந்த தாய் தமிழ்நாட்டிலே தன்னிகர் இல்லா முதலமைச்சராக இந்த அன்னை தமிழகத்தை இந்திய திருநாட்டிலே முதன்மை மாநிலமா உருவாக்கிய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் பத்து நெல்லிக்காய் கொடுப்பான்னு சொல்லி, ஏய் தம்பி ரூபாயை கொடுப்பாங்க வாங்கி கொடுக்குறாரு. அவங்க என்ன நினைக்கிறோம், நெல்லிக்காவே அள்ளிட்டு போயிடுறாங்க. அவன் அதோட அவ்வளவுதான். இவங்க முகத்துல காலையில முழிச்சா என்ன ஆகும்? இதே ஸ்டாலின் வாக்கிங் போறாரு, அவங்க டேக் அப்படின்னு ஒரு நாலு லேடிஸ் ஓடிடுவாங்க. அண்ணா உங்களை தான் நான் பார்க்க காத்துக்கிட்டே இருப்பேன். ஏய் டைலாக்க தப்பா சொல்லாம, ஸ்டாலினை தானே பார்க்க காத்துக்கிட்டே இருக்க அவசரம், நான் தாமா ஸ்டாலினா? இல்ல நான் நேத்து ஒரு மாதிரி இருந்துச்சு தலையில, இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கேன் அப்படின்னு. எல்லாம் தான் அப்படித்தான் அப்படின்னு. எதுக்கு சொல்றேன்னா அது செட்டப், அது கெட்டப், அது செட்டப்பு கெட்டப்பு, அது இதுதான் ரியல் ஷோ, அது மேஜிக் ஷோ. ஸ்டாலின் காட்டுகிற மேஜிக் ஷோக்கு இனி தமிழ்நாட்டிலே இடமில்லை. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் காட்டுகிற ரியல் ஷோ தான் இந்த நாட்டிலே. அவரு ஸ்டாலின் கெட்டப்ப மாத்துறாரு, செட்டப்ப மாத்துறாரு, வேஷ்டியை உருவுறாரு, பேட்டை மாட்டுறாரு, என்னென்னமோ பண்றாரு. ஆனா வரவேற்கத்தான் ஆள் இல்லை. அமைச்சர்களுக்கெல்லாம் இன்ன குடு குடுன்னு இல்லை. என்னதான்டா பண்றீங்க, என்னதான் செய்றீங்க, ஒன்னும் செய்ய மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. ஆகவே என் அன்பானவர்களே, இந்த திருமங்கலம் தொகுதியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும், பத்தாண்டுகள் என்னை இரண்டு முறை இந்த திருமங்கலம் வரலாற்றிலேயே தொடர்ந்து இரண்டு முறை பணியாற்றுகிற ஒரு வாய்ப்பை கொடுத்தது நீங்கள் எங்களை வாழ வைக்கிற தெய்வமான வாக்காளர் பெருமக்கள். அதை முழுமையாக உள்வாங்கி உணர்ந்துதான் இந்த அங்கீகாரமும் இந்த அதிகாரமும் அரசியல் அங்கீகாரம் அரசியல் அதிகாரம் என்பது வியாபாரத்திற்காக அல்ல, மண் தோண்டுவதற்காக அல்ல, எஃப் எல் டூ நடத்துவதற்காக அல்ல, கமிஷன் வாங்குவதற்காக அல்ல, என் உயிர் மூச்சு இருக்கிறவரை இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக, மனித நேயத்தோடு மனித பண்போடு பணிவோடு சேவை செய்வதற்காக.
நான் ஒரு பொழுதும் இந்த அரசியல் அங்கீகாரத்தை நான் வியாபார நோக்கிலே, அரசியல் வியாபாரமாக நான் பார்த்தது. நீங்கள் வேண்டுமானால் தமிழ்நாடு முழுவதும் விசாரித்துக் கொள்ளும். ஏற்கனவே அரசாங்கத்திலே விசாரித்து விட்டுத்தான் ஒன்றும் இல்லாமல் எலுமிச்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார். ஆகவே அரசியலை சேவையாக செய்கிற காரணத்தால் தான் இதோ என்னுடைய மூத்த புதல்வி இருக்கிறார், என்னுடைய பேரன் இருக்கிறார், என்னுடைய சன்னிதான். இப்பொழுதும் டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படை தன்மையோடு தான் பொது வாழ்க்கையிலே இருக்கும். தேர்தல் என்று சொன்னால் எல்லோரும் வருவார்கள், உங்களை சந்திப்பார்கள், அதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. நீங்களும் அவர்களை சந்திக்கலாம், அதுல எந்த தடையும் இல்லை. ஆனால் என் வணக்கத்துக்குரியவர்களே, உயிருக்கு மேலானவர்களே, வாக்காளர் பெருமக்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த ஃபேவர் பிளாக் தளம் முதற்கொண்டு நூத்தி பதினாறு ஊராட்சிகள் நம்முடைய திருமங்கலம் ஒன்றியம், கள்ளிக்குடி ஒன்றியம், கல்லுப்பட்டி ஒன்றியத்திலே முன்னூத்தி பதினைந்து வருவாய் கிராமங்கள் இருக்கிறது. முன்னூத்தி பதினைந்து வருவாய் கிராமத்திற்கும் இந்த உதயகுமாரோடு நீங்கள் வாருங்கள், உங்களை அழைத்து சென்று காட்டுகிறேன். எந்த இடத்திலாவது சாலை இல்லை என்று சொன்னால், எந்த இடத்திலாவது ஏதாவது ஒரு குறை இருந்தால் சுட்டிக்காட்டக்கூடிய வகையிலே அம்மாவினுடைய அரசிலே எடப்பாடியார் முதலமைச்சராக ஏறத்தாழ சிறப்பு நிதி என்கிற அடிப்படையிலே இந்த வளர்ச்சி திட்டங்களுக்காக, கட்டமைப்புகளுக்காக, மேல்நிலை நீர்த்தேக்கி தொட்டி, கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக திருமங்கலம் நகராட்சி, கல்லுப்பட்டி பேரூராட்சி, பேரையூர் பேரூராட்சி, முன்னூத்தி பதிமூன்று வருவாய் கிராமங்கள், ரெவன்யூ வில்லேஜ், நூத்தி பதினாறு ஊராட்சிகள் அத்தனையும் குறைந்தது ஒரு நூறு தடவையாவது நான் வந்திருக்கேன். இது வாக்குகளுக்காக அல்ல, நீங்கள் கொடுத்த அங்கீகாரம். இன்றைக்கு பொது வாழ்க்கையிலே மூன்று முறை தேர்தலிலே போட்டியிடக்கூடிய வாய்ப்பை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் தெய்வமாக வணங்குகிற தமிழகுல சாமி அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்களும் வழங்கியிருக்கிறார்கள். மூன்று முறை இந்த சாமானியன், இந்த எளியவன் மூன்று முறையும் இரட்டை இலையிலே வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த அங்கீகாரம். ஆகவே இன்றைக்கு உதயகுமாரை வீழ்த்துவதற்கு சூதுகள், சூழ்ச்சிகள் அத்தனையும் பின்னப்படும். இது உதயகுமாரை வீழ்த்துவதற்கு அல்ல, இந்த திருமங்கலம் தொகுதியிலே தொடங்கி நடந்து கொண்டிருக்கிற, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற மக்கள் சேவைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு யார் முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு முடிவுரை எழுதி இரட்டை இலையை திருமங்கலத்திலே மலரச் செய்ய வேண்டும் என்று எங்கள் உயிரிலும் மேலான வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டு அனைவருக்கும் நன்றி கூறி இங்கே வருகை.